என் பொண்ணு வந்து விஜய் அங்கிள்னு கூப்பிட்டாங்க. ஏன்னா நான் அங்கிள்னு தான் சொல்லி பழகியிருக்கேன். ஏன்னா எனக்கு மட்டும்தான் அண்ணான்னு சொல்லியிருக்கேன் உங்களை. ஸோ அதனால் அவங்கள நான் அங்கிள் தான் கூப்பிட சொல்லியிருக்கேன். ஸோ எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக அவங்கள நினைக்கிறனால தான் உரிமையோட மாமான்னு கூப்பிட்டோம். முன்னெல்லாம் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு நல்லா படிக்கணும், உங்கள் ஃப்யூச்சர் அப்போ தான் நல்லா இருக்கும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போல்லாம் ஒரே அட்வைஸ், நல்லா படிச்சீங்கன்னா விஜய் அங்கிள்கிட்ட அவார்டு வாங்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கூடயே ட்ராவல் பண்ணுற ஒருத்தர் சிஎம் ஆக போகிறாருன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குன்னா, எப்போ நீங்கள் அரசியலில் காலடி எடுத்து வச்சிங்களோ அப்போவே நீங்கள் சிஎம் ஆயிட்டீங்கன்னு நாங்கள் நினச்சிட்டோண்ணா. அடுத்ததாக முதல் மாநாடு நடத்துனீங்க, அந்த கூட்டத்திலையும் நீங்கள் பேசின பேச்சுலையும் சும்மா மெரிசலாக தெறிக்க விட்டுட்டீங்கன்னா அப்போவே முடிவு பண்ணிட்டோம், கப்பு கன்ஃபார்ம் பிகிலின்னு. மக்களோட மக்களாக நிற்கிறவன் தான் உண்மையான தலைவன்னு ப்ரூஃப் பண்ணிட்டீங்கன்னா வாழ்த்துக்கள்.